இன்றைய தினம் தமிழ்நாடு பிராமணர் சங்கம் கரூர் மாவட்ட சார்பாக இங்கே ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதிலே கல்வியிலே சிறந்த மதிப்பெண் வாங்கிய குழந்தைகளை எல்லாம் பாராட்டி அங்கீகரித்து அவர்களை மேன்மேலும் ஊக்குவிப்பதற்காக இந்த நிகழ்ச்சியும், அதே சமயம் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் இங்கே நடைபெற்று வருகிறது. சுவாமிஜி அவர்களும் வந்து இங்கே ஆசி கூறுகிறார்கள். பிராமண சங்கம் ஜாதியின் பெயரால் இருப்பினும் ஒரு மாபெரும் சேவை நிறுவனமாக தமிழகத்தில் நாங்கள் தொண்டாற்றி வருகிறோம். எங்களுடைய கம்யூனிட்டி வெல்ஃபேர் ப்ராஜெக்ட்ஸ், அதாவது நலத்திட்டங்களில் 20 விழுக்காடு ஏனைய சமூக ஏழைகளுக்கும் கொடுப்பதை நாங்கள் எங்களுடைய கொள்கையாகவே நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். அதே போல் மற்ற சமூகங்களைப் போல எங்களுக்கும் சில பிரத்யேக பிரச்சனைகள், எங்களுக்கே தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. அவைகளையாம் கையாளுகிற வகையிலும் இந்த கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டத்தின் இறுதியில் நாங்கள் எங்களுடைய தீர்மானங்களாக நாங்கள் சில விஷயங்களை இங்கே எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். மத்திய அரசினுடைய நிலம் கையகப்படுத்தும் திட்டம் மிகச்சிறந்த திட்டம். 80 விழுக்காடு நில அம்சங்களை கொண்ட திட்டமாக இருக்கிறது. இருப்பினும் கூட விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்கிற அச்சம் இருக்கிற காரணத்தினால நடைமுறைப்படுத்த என்பது மத்திய அரசும் மாநில அரசும் ரொம்ப கவனமாக செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நாங்கள் அவர்களிடம் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று மத்திய அரசு காவிரி நதியை அவருடைய நீதிக்கான மேலாண்மை வாரியத்தினை உடனே அமைத்திட வேண்டும், மேலும் தாமதிக்க கூடாது என்று வற்புறுத்தும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம் நாங்கள் எங்களிடம். அதே போல தமிழகத்தில் இருக்கிற பள்ளி கல்வித்துறை மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றது. நிறைய சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அங்கே தரத்தில் வீழ்ச்சி, அதே போல் கற்பிக்கும் முறையில் அங்கே ஒரு தரம் குறைந்திருக்கிறது, நிர்வாக திறமையின்மை இருக்குது. அந்த இலாக்கால ரெட் டேப்பிசம் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப தாமதம், நிறைய ரெட் டேப் அங்கே இருக்குது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். சிபிஎஸ்சி ஸ்ட்ரீம் இருக்கிற மாதிரி தமிழகத்தினுடைய சிலபஸும் மாற்றி சீரமைக்கப்பட வேண்டும். அதற்கு தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது வற்புறுத்துகிறோம் அந்த தீர்மானத்தை நாங்கள். அதே போன்று அடுத்த தீர்மானமாக இந்த ஜாதி அடிப்படை இடஒதுக்கீடு, கேஸ்ட் பேஸ்ட் ரிசர்வேஷன், இந்த இடஒதுக்கீடு என்பது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் ரொம்ப முக்கியமான பிரச்சனை, இது இனமான பிரச்சனை, உணர்வு பிரச்சனை சொல்றாங்க. மறுக்கலை, நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். தமிழ்நாடு பிராமண சங்கம் ஜாதி அடிப்படை இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அதே சமயம் எப்படி முல்லை பெரியார் விஷயத்திலும் காவிரி நதி விஷயத்திலும் உச்சநீதிமன்ற உத்தரவு கட்டுப்படுகிறோமோ அதே போல ஜாதி அடிப்படை இடஒதுக்கீடு விஷயத்திலும் உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவான 50 விழுக்காட்டுகள் இருக்க வேண்டும் என்பதை தமிழக அரசும் தமிழக அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எங்களுடைய அன்பு வேண்டுகோளை மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக.